வணக்கம். சென்னை புஷ்பநகர் மெயின் சாலையில் அமைந்துள்ள அருள்மிகு பச்சையம்மன் ஆலயத்தின் 37ஆம் ஆண்டு ஆடி திருவிழா நடைபெற்றது. ஆலயத்தின் நிர்வாக குழு தலைவர் ஏ எம் கணேஷ் அவர்கள் இந்நிகழ்விற்கு தலைமை வகித்தார். இந்த மாபெரும் 37ஆம் ஆண்டு ஆடி திருவிழாவில் சேவை பெண்மணி பாஜக மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் மஞ்சு பார்கவி அவர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். தொடர் நிகழ்ச்சியான 8/8/2025 அன்று காலை 5 மணிக்கு கணபதி ஹோமம், 7 மணிக்கு பால்குடம் எடுத்தல், 9 மணிக்கு பச்சையம்மனுக்கு பால்குடம் அபிஷேகம் ஆராதனை நடைபெற்றது. அதன் பின்னர் மதியம் 12:30 மணி அளவில் காப்பு கட்டுதல் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் பிரசாதம் வழங்கப்பட்டது. அருள்மிகு பச்சையம்மன் ஆலயத்தின் ஆலய அர்ச்சகர் டி சண்முகம் அவர்கள் அம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு பின்பு அம்மனை அலங்கரிக்கப்பட்டு பொதுமக்கள் தரிசனம் செய்தனர். இதில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. பச்சையம்மனை வேண்டுவோருக்கு வேண்டும் வரம் வழங்கக்கூடிய மிக சக்தி வாய்ந்த அம்மனாக இங்கு பச்சையம்மன் காட்சியளித்து வருகிறார். மேலும் ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாத திருவிழா இங்கு சிறப்பாக நடைபெற்று வருவதாகவும் அந்த வகையில் 8/8/2025 அன்று 37வது ஆண்டு ஆடி திருவிழா கோவில் நிர்வாக குழு தலைவர் ஏ எம் கணேஷ் அவர்கள் இந்த திருவிழாவினை மிக சிறப்பான முறையில் வழிநடத்திய பெருமை அவர்களை சாரும் என்று அர்ச்சகர் சண்முகம் கூறினார். இந்த மாபெரும் அருள்மிகு பச்சையம்மனின் 37வது ஆடி திருவிழா நிகழ்வில் கோவில் நிர்வாக குழு செயலாளர் நுங்கை இ ஆனந்த், பொருளாளர் ஆனந்த்குமார், துணைத் தலைவர் எம் ரவிசங்கர், துணை செயலாளர் எம்டிஆர் சாரதி, துணை பொருளாளர் கே அன்புசெல்வம் மற்றும் ஆலய விழா குழு நிர்வாகிகள், கமிட்டி உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.